ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஹரி கனோபா சோமதேவ் சுவாமி நானா சாஹிப் சாந்தோர்கர் ஆகியோரின் கதைகள் முன்னுரை வேதங்களும் புராணங்களும் பிரம்மத்தையோ சத்குருவையோ போதுமான அளவில் விவரிக்க இயலாது அவ்வாறெனின் ஏதும் மரியாதவர்களாகிய நாம் எங்கனம் நமது சத்குரு சாய்பாபாவை விவரிக்க இயலும் இவ்விஷயத்தில் அமைதியாக இருப்பதை சிறந்தது என்று எண்ணுகிறோம் உண்மையில் மௌன விரதம் அனுஷ்டிப்பதே சத்குருவை புகழ்வதற்கு சிறப்பான வழி ஆனால் சாய்பாபாவினது நல்ல பண்புகள் மௌன விரதத்தை மறக்கச் செய்து நம்மை பேசுமாறு ஊக்குவிக்கின்றன நண்பர்கள் உறவினர்கள் இவர்களும் நம்மோடு இருந்து உண்ணவில்லை ஆயின் நல்ல ருசியான உணவு கூட நமக்கு சுவையாக இருப்பதில்லை ஆனால் அவர்கள் நம்முடன் சேர்ந்து உண்பார்களானால் அவைகள் இன்னும் அதிக சுவையை பெறுகின்றன சாயின் லீலைகள் என்ற ரூபத்தில் உள்ள அமிர்தமான சாயி லீலா அமிர்தமும் இது போன்றதே அமிர்தத்தை நாம் மட்டுமே தனியாக உண்ண முடியாது நண்பர்களும் சகோதரர்களும் நம்முடன் சேர வேண்டும் எவ்வளவு அதிகமோ அவ்வளவு நலம் இக்கதைகளுக்கு தெய்வீக உணர்ச்சி ஊட்டுவதும் தம் விருப்பப்படியே அவைகளை எழுதுமாறு செய்வதும் சாயிபாபா அவர்களே பரிபூர்ண சரணாகதி அடைவதும் தியானிப்பதும் மட்டுமே நமது கடமை சேத்ராடனம் பிரதிஞ்சை தியாகம் தர்மம் இவற்றை எல்லாவற்றையும் விட தவம் இருத்தல் நல்லது தவமிருத்தலை காட்டிலும் ஹரியை தொழுவது நலம் இவை எல்லாவற்றையும் விட சத்குருவை தியானிப்பது மிகச் சிறந்தது ஆகவே சாயின் நாமத்தை ஸ்மரணம் செய்து அவர் மொழிகளை மனதில் நினைத்து அவர் உருவை தியானித்து இதயபூர்வமாக அவரிடம் அன்பு செலுத்தி அவருக்காகவே எல்லா செயல்களையும் செய்வோமாக சம்சார பந்தத்திலிருந்து விடுபட இதைவிட வேறு சிறந்த வழியில்லை மேலே கூறியவாறு நமது கடமையை செய்தோமானால் சாயி நமது விடுதலைக்கு உதவ கட்டுப்பட்டவர் இப்பொழுது இந்த அத்தியாயத்தின் கதைக்கு வருவோம் ஹரி கனோபா பம்பாயைச் சேர்ந்த ஹரி கனோபா என்பவர் தனது நண்பர்கள் உறவினர்கள் மூலம் பாபாவின் பல லீலைகளை கேள்வியுற்றார் அவர் ஒரு சந்தேக பிராணியாக இருந்ததால் அவற்றை நம்பவில்லை அவர் பாபாவை தாமே பரீட்சிக்க விரும்பினார் எனவே சில பம்பாய் நண்பர்களுடன் ஷிரடிக்கு வந்தார் ஜரிகை தலைப்பாகையும் காலில் இரண்டு புதிய காலனியையும் அணிந்திருந்தார் பாபாவை தொலைவிலிருந்து கண்ட அவர் அவரிடம் சென்று வீழ்ந்து பணியை எண்ணினார் அவரது புதிய காலனிகளை என்ன செய்வதென்று தெரியவில்லை எனினும் திறந்த வெளியில் ஒரு மூளைக்கு சென்று அவைகளை வைத்துவிட்டு மசூதிக்குள் சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்றார் பாபாவை பக்தியுடன் வணங்கி ஊதி பிரசாதம் இவைகளை பெற்றுக்கொண்டு திரும்பினார் அங்கு மூலையில் வைத்திருந்த காலனிகள் மறைந்து போயிருப்பதை அவர் கண்டார் அவைகளுக்காக வீணாக தேடிய பின் தான் இருந்த இடத்துக்கு மிகவும் மனமுடைந்து போய் திரும்பினார் குளித்து வழிபட்டு நைவேத்தியம் சமர்ப்பித்துவிட்டு உணவுக்காக அமர்ந்தார் ஆயினும் அவ்வளவு நேரமும் காலணிகளை தவிர வேறொன்றையும் பற்றி அவர் நினைக்கவில்லை உணவை முடித்து கொண்ட பின் கை கழுவுவதற்காக வெளியே வந்தபோது ஒரு மராத்திய பையன் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அவனது கையில் ஒரு கோல் இருந்தது அதன் நுனியில் ஒரு ஜோடி புதிய காலணிகள் தொங்கவிடப்பட்டிருந்தன கை கழுவு வெளியே வந்த நண்பர்களிடம் பாபா தன்னை கோலுடன் அனுப்பியிருப்பதாகவும் ஹரிகா பேட்டா ஜரிகா பேட்டா கா என்பவரின் புதல்வரான ஹரியே ஜரிகை தலைப்பாகற்காரரே என்று கூவிக்கொண்டே வீதிகளில் செல்லும்படி சொல்லியிருப்பதாகவும் யாராவது இக்காலனிகளை கேட்டால் அவரது பெயர் ஹரிதானா என்றும் அவர் கா பின் அதாவது கனோபா புதல்வர்தானா என்றும் அவர் ஜரிகை தலைப்பாகை அணிந்தவர்தானா என்றும் தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட பின்பு அதை அவரிடம் கொடுக்கும்படி கூறியிருப்பதாகவும் சொன்னான் இதைக் கேட்டு ஹரி கனோபா மகிழ்வும் ஆச்சரியமும் அடைந்தார் அவர் பையனிடம் சென்று காலணிகள் தம்முடையவையே என்றார் தனது பெயர் ஹரி என்றும் தாம் காவின் அதாவது கனோபா புதல்வன் என்றும் கூறி ஜரிகை தலைப்பாகையையும் காண்பித்தார் பையன் திருப்தியடைந்து அவரிடம் காலணிகளை திருப்பிக் கொடுத்து விட்டான் தனது ஜரிகை தலைப்பாகை வெளியில் அனைவருக்கும் தெரியுமாறு இருந்தது எனவே பாபாவும் அதை கண்டிருக்கலாம் ஆனால் தன் பெயர் ஹரி என்பதும் கனோபாவின் மகன் என்றும் தான் முதல் முறையாக இப்பொழுதுதான் சிரடிக்கு வந்திருப்பதால் பாபா எங்கனம் அறிந்திருக்க கூடும் என மனதில் நினைத்து வியந்தார் வேறு எவ்வித குறிக்கோடும் இன்றி பாபாவை சோதிக்கும் ஒரே நோக்கத்துடன் மட்டுமே அவர் சீரடிக்கு வந்தார் இந்நிகழ்ச்சியால் பாபா ஒரு மிக பெரும் சத்புருஷர் என்று அவர் அறிந்து கொண்டார் அவர் விரும்பியதை அறிந்து கொண்டு திருப்தியுடன் வீடு திரும்பினார் சோமதேவ் சுவாமி பாபாவை சோதிக்க வந்த மற்றொரு மனிதனின் கதையை இப்பொழுது கேளுங்கள் காதா சாஹிப்பின் சகோதரரான பாஜி நாக்பூரில் தங்கியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இமயமலை சென்றிருந்தபோது கங்கோத்ரி பள்ளத்தாக்கில் உள்ள உத்தர் காஷியில் ஹரிதுவாரைச் சேர்ந்த சோமதேவ் சுவாமி என்பாருடன் அறிமுகமானார் இருவரும் ஒருவர் மற்றவரின் பெயரை தங்கள் நாட்குறிப்பில் எழுதி கொண்டனர் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சோமதே சுவாமி பாயிஜியின் விருந்தினராக நாக்பூருக்கு வந்தார் பாபாவின் ஏழைகளை கேட்டு மகள் வைத்தினார் ஷீரடிக்கு சென்று பாபாவை காண அவருக்கு ஒரு பெரும் ஆசை எழுந்தது இருந்து அறிமுக கடிதம் ஒன்றை பெற்றுக்கொண்டு ஷீரடிக்கு கிளம்பினார் மன்மாட் கோவர்காவன் இவைகளை கடந்தும் ஒரு வண்டி அமர்த்தி கொண்டு ஷீரடிக்கு போனார் ஷீரடிக்கு அருகில் வந்ததும் மசூதியில் இரண்டு உயரமான கொடிகள் பறந்து கொண்டிருப்பதை கண்டார் வெவ்வேறு ஞானிகளிடம் வெவ்வேறு விதமான குணாதிசயங்களும் வெவ்வேறு வாழ்க்கை முறைகளும் வெவ்வேறு புறம் பரிவாரங்களும் இருப்பதை நாம் பொதுவாக காண்கிறோம் ஆயின் இப்புற சின்னங்கள் அந்த ஞானிகளின் தகுதியில் எடைபடுவதற்கு உகந்த அளவுகோல் ஆகாது ஆனால் சோமதேவ சுவாமியின் விஷயத்தில் அது வேறு விதமாக இருந்தது கொடிகள் பறப்பதை அவர் கண்டவுடனே ஞானி ஒருவர் கொடிகள் மீது ஏன் ஆர்வம் வைக்க வேண்டும் இது துறவையா உணர்த்துகிறது இது அந்த ஞானி புழுக்காக இயங்குவதை அல்லவா உணர்த்துகிறது என்று எண்ணினார் இவ்வாறாக அவர் தமது ஷீரடி விஜயத்தை ரத்து செய்ய விரும்பி தாம் திரும்பி போகப் போவதாக கூட வந்த சக பயணிகளிடம் கூறினார் அவர்கள் அதற்கு பின் இவ்வளவு தூரம் நீங்கள் ஏன் வரவேண்டும் கொடியைக் கண்டே தங்கள் மனம் கலக்கம் வரும்போது ஷீரடியில் ரதம் பல்லக்கு குதிரை மற்றும் பல பரிவாரங்களை எல்லாம் கண்டால் தங்கள் மனம் எவ்வளவு நிலைகுலையும் என்றார்கள் இதை கேட்டு சுவாமி மேலும் குழப்பமடைந்தவராக கருதினார் குதிரை பல்லுக்கு இன்னொரு என்ன படோட பங்களையுடைய சாதுக்கள் சிலரை மட்டும் நான் கண்டதில்லை அநேகரை கண்டிருக்கிறேன் அத்தகைய சாதுக்களை காண்பதை விட திரும்பி போவதில்லை எனக்கு நன்று என்று உரைத்தார் இதை கூறிக்கொண்டு அவர் திரும்பி போக கிளம்பினார் உடன் வந்தோர் அங்கனம் செய்ய வேண்டாம் என்றும் தொடர்ந்து போகலாம் என்றும் வற்புறுத்தினார் பாபாவை இங்கனம் குறுகிய மனமுள்ளவராக சிந்திப்பதை நிறுத்தும்படியும் அந்த சாது அதாவது பாபா கொடிகளையோ பரிவாரங்களையோ புகழையோ எல்லளவும் பொருட்படுத்துபவர் அல்ல என்று கூறினார் அன்பாலும் பக்தியாலும் அவரது அடியவர்களும் பக்தர்களுமே இவற்றையெல்லாம் ஏற்படுத்தியுள்ளார்கள் என்றும் கூறினர் முடிவாக பயணத்தை தொடரும்படி அவரை இணங்க வைத்து சீரடிக்கு சென்று பாபாவை தரிசிக்க செய்தனர் பாபாவை முற்றத்திலிருந்து கண்டவுடன் அகமுறுகி கண்களில் கண்ணீர் மல்க குரல் நெகிழ அவரது கெடுதலான எண்ணங்கள் எல்லாம் அவரை விட்டு அகன்று போகின எங்கே நமது மனம் மிக மிக மகிழ்ந்து கழிப்படைகின்றதோ அதுவே நமது இருப்பிடமும் கலைப்பாறும் இடமும் ஆகும் என்ற அவரது குருவின் மொழிகளை நினைவுகூர்ந்தார் பாபாவின் பாத துளிகளில் அவர் புரள விரும்பி பாபாவை நெருங்கிய பாபா கடும் கோபமடைந்து எங்களுடைய டம்பம் எல்லாம் எங்களுடன் இருக்கட்டும் நீ திரும்ப உன் வீட்டிற்கு போ இம் மசூதிக்கு வந்தாயோ ஜாக்கிரதை மசூதி மேல் கொடி பறக்கவிட்டு கொண்டிருக்கும் ஒருவரின் தரிசனத்தை ஏன் காண வேண்டும் இது துறவின் அறிகுறியா இங்கே கனமேனும் இருக்காதே என்றார் சுவாமி ஆச்சரியத்தால் திடுக்கிட்டார் பாபா தமது உள்ளத்தை படித்து அதை பேசினார் என உணர்ந்தார் எத்தகைய நிறை அவர் தாம் ஞானமற்றவர் என்றும் பாபா புனிதமான உயர்ந்தோர் என்றும் அவர் உணர்ந்தார் சிலரை பாபா அரவணைப்பதையும் வேறு ஒருவரை கையால் தொடுவதையும் மற்றவர்களை தேற்றுவதையும் சிலரை அன்புடன் உற்று நோக்குவதையும் சிலரை நோக்கி புன்னகை செய்வதையும் சிலருக்கு உதி பிரசாதம் அளிப்பதையும் இவ்வாறாக அனைவரையும் மகிழ்வூட்டி திருப்திப்படுத்தி கொண்டிருப்பதையும் கண்டார் தான் மட்டும் ஏன் அவ்வளவு கடுமையாக நடத்தப்பட வேண்டும் அதை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்து தமது அந்தரங்க எண்ணமே பாபாவின் நடத்தையில் எதிரொலிப்பதை உணர்ந்து இதையே ஒரு என கருதி முன்னேற வேண்டுமென நினைத்தார் பாபாவின் கோபம் மறைமுகமான ஆசீர்வாதமே பிற்காலத்தில் பாபாவின் மீது அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பாபாவின் ஒரு முற்றிலும் பற்றுறுதியுள்ள அடிவராக ஆனார் என்று சொல்ல தேவையில்லை நானா சாஹிப் சாந்தோர்கர் நானா சாஹிப் சாந்தோர்கரின் கதையுடன் ஹேமந்த் பந்த் இந்த அத்தியாயத்தை முடிக்கின்றார் ஒருநாள் மசூதியில் நானா சாஹிப் மகல்சாபதி மற்றும் உள்ளோருடன் அவரது கையில் பீஜப்பூரிலிருந்து ஒரு முகமதிய கணவான் தனது குடும்பத்துடன் பாபாவை காண வந்தார் பெண்மணிகளைக் கண்ட நானா அப்பால் போய்விட எண்ணினார் ஆனால் பாபா அவர் அங்கனம் செய்வதை தடுத்துவிட்டார் பெண்மணிகள் வந்து பாபாவை தரிசனம் செய்தனர் பாபாவின் பாதங்களை வணங்கும் முகமாக அவர்களில் ஒருத்தி முகத்திரையை எடுத்து வணங்கிவிட்டு பிறகு மூடும்போது நானா சாஹேன் அவளது முகத்தைக் கண்டு அவரின் பூர்வ அழகின் கவர்ச்சியால் பாதிக்கப்பட்டவராய் அவளது முகத்தை மீண்டும் காண விரும்பினார் அந்த பெண்மணி அந்த இடத்தை விட்டு அகன்றதும் நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்டு பாபா அவரை நோக்கி நானா நீ ஏன் வீணாக கலங்குகிறாய் புலன்கள் அவைகளுக்கு கிடப்பட்ட பணியை அல்லது கடமையை செய்யட்டும் நாம் அவைகளின் வேலையில் குறுக்கிட வேண்டாம் கடவுள் இவ்வழகிய உலகத்தை படைத்துள்ளார் அதன் அழகை பாராட்ட வேண்டியது நமது கடமை மனம் மெதுவாக படிப்படியாக அமைதியரும் முன்கதவு திறந்திருக்கும் போது பின்வழியாக ஏன் செல்ல வேண்டும் உள்ளம் தூய்மையாக இருக்கும் இடத்து எவ்வகையிலும் எவ்வித கஷ்டமும் இல்லை நம்மிடத்தை எந்தவித கெட்ட எண்ணமும் இல்லை என்றால் ஏன் ஒருவர் மற்றவருக்கு பயப்பட வேண்டும் கண்கள் தம் வேலையை செய்யலாம் நீ ஏன் வெட்கப்பட்டு தடிமாறுகிறாய் என்று கேட்டார் ஷாமா விடத்தில் இருந்தார் பாபா கூறியதன் பொருளை அவர் உணர இயலவில்லை எனவே வீடு திரும்பும் வழியில் இதை நானாவிடம் கேட்டார் நானா அழகிய பெண்மணியை கண்டதும் தாம் மனக்கலக்கம் அடைந்ததையும் பாபா அதை எங்கனும் அறிந்து அதை பற்றி அறிவுரை கூறினார் என்பதையும் கூறினார் பாபாவின் பொருளை நானா இவ்வாறாக விளக்கினார் அதாவது நமது மனம் இயற்கையாகவே உள்ளது அதைத்தான் தோன்றித்தனமாக போக அனுமதிக்கக்கூடாது உணர்வுகள் குழப்பம் வரலாம் ஆயிரம் உடம்பு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட வேண்டும் பொறுமையை இழக்க அனுமதிக்க கூடாது விஷயங்களின் பின்னால் உணர்வுகள் தம் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றன ஆனால் அவைகளை நாம் தொடர்ந்து சென்று அவைகளின் குறிக்கோளுக்காக இயங்கக்கூடாது மெதுவான படிப்பினையான பயிற்சியால் சலனங்களை வெற்றி காண இயலும் உணர்ச்சிகளால் நாம் இயக்கப்படக்கூடாது ஆயினும் அவைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்த இயலாது தக்க முறையிலும் ஒழுங்காங்க சந்தர்ப்பத்துக்கு தேவையானபடியும் அவைகளை கட்டுப்படுத்த வேண்டும் அழகு என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒன்றே பொருட்களின் அழகை நாம் பயமின்றி காண வேண்டும் வெட்கத்துக்கோ பயத்துக்கோ அதில் இடமில்லை கெட்ட எண்ணங்களை மட்டும் நம் மனதில் அனுமதிக்கக்கூடாது பற்றில்லாத மனதுடனே கடவுளின் அழகான படைப்புகளை கவனிக்க வேண்டும் இவ்வாறாக உணர்வுகள் எளிதாகவும் இயற்கையாகவும் கட்டுக்குள் கொணரப்பட்டுவிடும் பொருட்களை அனுபவிப்பதில் கூட நீங்கள் இறைவனைப் பற்றி ஞாபகப்படுத்தப்படுகிறீர்கள் வெளி உணர்வுகளை கட்டுக்குள் வைத்து மனம் லட்சியத்தை ஓட தொடர அனுமதிக்கப்பட்டு அவைகள் பால் பற்று ஜனன மரணச் சுழல் முடிவுராது புலன் உணர்வுகளின் விஷயங்கள் தீமையானது விவேகம் என்னும் சாரதியை கொண்டு நாம் மனதை கட்டுப்படுத்தி உணர்வுகளை தாறுமாறாக விடாமல் இருப்போம் அத்தகையதொரு சாரதியுடன் நம் முடிவான இருப்பிடமும் நமது உண்மையான வீடுமாகிய எங்கு சென்றால் மறுபிறவி இல்லையோ அந்த திருமாலின் திருவடிகளை எய்துவோம் என்றார் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் ஷைராம்